பாருங்க, இங்க நான் சாதாரண ஒரு மனிதனா எல்ஐசி ஏஜென்டா வந்தேன். பண நோக்கத்தோட நான் இருந்தேன். பணம் பணம் பணம். மனுஷனை பார்த்தா விட மாட்டேன். பணம் போடாதால நினைச்சு எனக்கு வேண்டாயான்னு சொல்லுவான். கடைசியில் ஐயா எனக்கு இவ்வளவு போகணுன்ற அந்த அளவுக்கு அவங்கள மோட்டிவேஷன் பண்ணி எல்ஐசி ஏஜென்ட் எனக்கு கிட்டத்தட்ட அவர் தமிழ்நாடு ஃபுல்லா சுத்துற அளவுக்கு எனக்கு ஆண்டவர் ஒரு கிருபையை கொடுத்தார். என்னன்னு தெரியல, எந்த ஒரு ஜனங்களை இது பண்ணாலும் அந்த கூச்சம் இருக்காது, அவங்களுக்கு பேசணும் அப்படின்ற ஒரு தாளத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்காரு. கலெக்டரா இருந்தாலும் சரி, மோடியா இருந்தாலும் சரி, அப்படி ஒரு கிருபை எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அதுக்கான கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். பாருங்க, அப்படி இருந்தேன். பணம் பணம் பணம்னு இருந்தேன். ஆறு மணிக்குள்ள எந்திரிச்சு போயிடுவேன். பதினோரு மணிக்கு தான் நான் வருவேன். வீட்டுக்கு அம்மா சொல்லுவேன், உனக்கு தேவை பணம், உனக்கு தேவை அரிசி எல்லாம் என்னை விற்று அப்படின்னு சொல்லி. ஏ உனக்கு பொண்டாட்டி வந்து அது தொழில் தானே உனக்கு, அந்த வண்டி தானே, ஆமா எனக்கு எல்லாம் அதுன்னு சொல்லி, உனக்கு என்ன தேவை அது என்ன. அப்படி இருந்தேங்க நான். குடும்பம் இல்லாம பணம் பணம் பணம்னு பைத்தியமா அலைஞ்சிருந்தேன். நிம்மதி இல்லைங்க. ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் அப்படி கடன் சூழ நான் இருந்தேன். கடன் சூழ இருந்தேன். எப்படி தரித்திர சூழல் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஆண்டவரை நோக்கி நான் பார்த்தேன். என் மகன் இறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, எல்லா பிள்ளைகளும் இறந்து போயிட்டாங்க. அடுத்து உங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ ஒரு பையன் ஒரே பொண்ணு இறந்தானா என்ன பண்ற ஒரு பயம் எனக்கு வந்துருச்சு. அப்ப எங்க அம்மா வந்திருக்காங்க. அம்மா கொஞ்சம் எந்திரிச்சு நிக்க முடியுமா? அம்மா கரங்களை தட்டி ஆண்ட நாமத்தை மகிமைப்படுத்துவோம். எங்க குடும்பத்துல முத எங்க அம்மாச்சி ரட்சிக்கப்பட்டாங்க, அடுத்து எங்க அம்மா ரட்சிக்கப்பட்டாங்க. எங்க அம்மா அப்பா பாஸ்டருக்கு போன் பண்ணு, பென்னி பாஸ்டருக்கு போன் பண்ணு அப்படின்னு சொன்னா. எனக்கு தெரியும், முன்ன நான் பார்த்தது இல்லை, மகேந்திர பாஸ்டர் தெரியும். போன் பண்ணுனாங்க. போன் பண்ண அவ சொன்னாங்க, நீ இயேசு விசுவாசிக்க, நான் விசுவாசிக்கிறேன், உன் மகன் மேல கையை பண்ணாரு. கையை வச்சோம். பக்கால பாத்தீங்கன்னா விடுதலையாச்சு. ரெண்டு மூணு நாள் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கரங்களை தட்டி நாமத்தை மகிமைப்படுத்துங்க. மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின என் தேவன் அப்படியே மகனுடைய மரணத்திலிருந்து என் தேவன் எழுப்பினார். அதற்கான கர்த்தரை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறேன். பாத்தீங்கன்னா வியாதி அப்படி சூழ்நிலை நான் இருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா மகன் மூலியமா நான் அடிக்கடி சொல்லுவேன், ஹென்றி ஹென்றி இங்க இருக்கிறீங்களா? ஹென்றி முன்னாடி வா, முன்னாடி வா. கொஞ்சம் கூச்ச சுபாவம் அவனுக்கு, அதனால முன்னாடி வர சொல்றேன். என்னை மாதிரி பேசணும்ல, மேல வா, மேல வா. நான் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டதுக்கு இந்த இடத்த நிக்கிறேன்னா என்னோட அன்பு மகன் தான். அதுக்காக நான் கர்த்தரை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறேன். என்னை விட அதிகம் வளர்ந்துட்டா பாருங்க. நான் படிச்ச எஸ்எல்சி, என் மகன் எனக்கு பிளஸ் டூ படிக்கிறான். சொல்லிட்டு நீ எவ்வளவு படிக்கிற படி, ஆனா அப்பாவுக்கு மேல நீ ஊழியம் செய்யணும், உன் மகன் அதுக்கு மேல ஊழியம் செய்யணும். நான் ஏழு பேத்துக்கு பிரசங்கம் பண்ணா நீ பத்தாயிரம் பேருக்கு, என் பேரன் ஒரு லட்சத்துக்கு பிரசங்கம் பண்ணி சொல்லு வரி ஓகே. அப்படிதான். ஏன்னா ஊழியக்காரனுக்கு ஊழியத்தினாலே பிழைப்பு. ஆண்டவர் அப்படி அருமையாக என் மகன் மூலியமா ஒரு ரட்சிப்பு ஆண்டவர் கொடுத்தார். அதற்கான கர்த்தரை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற. கடன் சூழ இருந்த என்ன அன்னைக்கு இன்னைக்கு ஐஸ்வர்ய சம்மனாக மாற்றிருக்கிறார் தேவன். ஆவிக்குரிய காரியங்கள் ஐஸ்வர்ய சம்மனாக மாற்றிருக்கார். கரங்களை தட்டி ஆண்டவத்தை மகிமைப்படுத்தும். தரித்திரா இருந்த என்ன இன்னைக்கு என்னை விடுதலை ஆக்கி கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதம் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்ட நாமத்தை மகிமைப்படுத்தும். அநேக வரங்களை கொடுத்திருக்கிறார். அதுல முக்கியமான வரம் ஒண்ணு விடுதலை ஊழியம். விடுதலை ஊழியம். எப்படி கட்டப்பட்ட ஜனமா இருந்தாலும் என் ஆண்டவராய் இயேசு எங்கும் நன்மை செய்ய சுற்றி அவர் திரிந்தார். சுற்றி அவர் திரிந்தார் எங்கும். அப்படிதான் ஆண்டவர் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்க அந்த இருக்க சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு ஆண்டவர் படுது. அப்படி கட்டுண்ட ஜனங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு அபிஷேகத்தை கர்த்தரை வைத்திருக்கிறார். அதுக்கான கர்த்தரை துதிக்கிறேன், ஆஹ் ஸ்தோத்தரிக்கிறேன். அப்படி தரித்திர சூழ்நிலை இருந்த என்ன தேவன் இன்னைக்கு உயர்த்தி இந்த பட்டணத்துல ஒரு ஊழியக்காரனா என்னை வைத்திருக்கிறார். யாரும் கொடுக்காத ஒரு வேலை. நீங்க கலெக்டர் வாங்க முடியுங்க, டீச்சர் வாங்க முடியும் படிச்சிருந்தா, ஆனா ஊழியக்காரர் வாங்க முடியாது. என் ஆண்டவர் என்னை தாயின் கருவில என்னை முன்குறித்திட்டார். அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு ரிட்டையர்மெண்டே கிடையாது. அப்படியான பாஸ்டர்? ரிட்டையர்மெண்டே கிடையாது. சாகிற வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம்? ஊழியம் செய்வோம். யாரும் எங்களை வீட்டுக்கு அனுப்ப முடியாது. அப்பா வானா போயிடும், அது வரைக்கும் நாங்கள் செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு மகிமையான ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதற்கான கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். அநேக அன்பு ஜனங்களை, அநேக ஆஹ் எனக்கு ஆண்டவர் கொடுத்த கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நல்ல ஊர் ஜனங்களை அருமையான நாட்டாமை கொடுத்திருக்கேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஐயாட்ட சொன்னேன், முதல் நாள் ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கப்ப ஐயா நல்ல பெர்மிஷன் கொடுத்தாங்க. யாரு? நம்ம டேவிட் ஐயா. என்ன விட என்னன்னு சொன்ன போதும் வந்து உடனே நிற்பாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு கிருபை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதுக்கான கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படி தரித்திரா இருந்த என்ன ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறாங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்க தரித்திர சூழ்நிலை இருக்கிறீங்களா? இன்னைக்கு அந்த தரித்திரம் மாறப்போகுது. இன்னைக்கு அந்த தரித்திரம் மாறப்போகுது. உங்களுடைய கட்டுகள் நோய்கள் எல்லாம் ஆண்டவர் முறிக்க போறாங்க. நீங்க கவலையோட, துக்கத்தோட, துயரத்தோட இங்க வந்திருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் விடுதலையாக்க உங்களை அனுப்ப போறார். அதுக்கான கர்த்தரை துதிக்கிற, ஸ்தோத்திரிக்கிறேன். நாங்க.